ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே லக்ஷ்மி நரசிம்ம பரபிரம்மணே நமக. நமஸ்காரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாம்யஹம். ஹே உக்ரசிம்மா, வீரசிம்மா, உன்னுடைய எழில் கொஞ்சம் பளபளக்கும் அந்த காந்தி, உன்னை எந்த பக்கம் பார்த்தாலும் நெருப்பு பிழம்பாய் ஜொலி ஜொலிக்க நிற்கிறாய். நீயே மிருத்யுவிற்கு மிருத்யு, உக்ர முகம் கொண்டவன் நீ, புண்ணிய தன்மை கொண்ட மகா சிம்மன் நீயே. ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. அந்த லக்ஷ்மி நரசிம்மனின் அனுகிரகத்தால் அவன் திவ்யாசீர்வாதத்துடன் கருணையுடன் காருண்யத்துடன் 100 பதிவுகள் கடந்து 101வது பதிவில் அடியெடுத்து வைத்துள்ளோம். இந்த பயணமும் அவன் நினைவாலே நாம் அனைவரும் திவ்யானுபவமாய் அனுபவிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரத்தினுடைய அழகிய கேள்வி, நம் லக்ஷ்மி நரசிம்மன் எப்பொழுதும் நம்மோடே இருக்கிறானா, அல்லது நம் தன்மையினாலோ நம் நடத்தையினாலோ சில பல நேரங்களில் நம்மை விட்டு விலகிச் செல்கிறானா? இந்த கேள்விக்கான பதில், அவன் முப்போதும் எப்போதும் நம்மோடே இருக்கிறான். அவன் நம்மோடே இருக்கிறான் என்ற எண்ணம் நம்முள்ளே இருந்தால், அதை நாம் உணர்ந்தால் நிச்சயம் நம்மோடே இருக்கிறான். அந்த நினைப்பு எண்ணம் நம்மிடையே இல்லை என்றால் அவன் நம்மிடையே இல்லை. மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு. ஒருமுறை அந்த பகவானான ஸ்ரீ கிருஷ்ணனுக்கே ஏகப்பட்ட சிக்கல்கள். மதுரா நகரை பகைவர் படையெடுப்பிலிருந்து மீட்டு எடுக்க வேண்டிய நிர்பந்தம். அவன் சதா சர்வ காலம் அந்த பாண்டவன் குழாத்தோடே இருப்பவன் தான். அந்த ஜராசந்தன் படையெடுத்து வர மதுரா நகரை காக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த பெருமாளுக்கு. பார்த்தார்கள் கௌரவர்கள் சகுனியிடம் செல்ல அழகாய் சதி செய்து கிருஷ்ணன் இல்லாத பாண்டவர்களை சகுனி சூதாட சாமர்த்தியமாய் அழைத்து வருகிறான். அந்த கண்ணன் அவர்களோட இல்லை என்பது சகுனிக்கு சுலபமாய் இருந்தது. இப்பொழுது பார்த்தார்கள் பாண்டவர்கள், சூதாடுவது தெரிந்தால் கண்ணன் கோபித்துக் கொள்ளக்கூடும், அதனால் இந்த விஷயத்தை கிருஷ்ணனிடமிருந்து மறைக்கலாம் என முடிவு செய்தார்கள். இப்பொழுது இவர்கள் மறைக்க முற்பட, அந்த கண்ணன் மறுக்க முற்பட கிருஷ்ண பரமாத்மாவிற்கு அவர்களுக்கு உதவ முடியாமல் போனது. எங்கள் சார்பாய் கௌரவர்கள் சகுனி மாமா உருட்டுவார் என சொல்லும்போது, எங்கள் சார்பாய் எங்கள் கண்ணன் கிருஷ்ணன் பகடை உருட்டுவான் என சொல்லி இருந்தால் அந்த மகாபாரத போரே இல்லை. எல்லாம் விதிப்பயன் இல்லையா? கர்மா கண்ணை மறைக்க, அவர்கள் பாண்டவர்கள் கண்ணனிடம் சூதாட்டத்தை மறைக்க, பெருமாள் இவர்களை மறக்க கையில் இருந்த எல்லாம் தோற்று போனார்கள். சொந்தமானது பந்தமானது என அனைத்தையும் தொலைத்து நின்றார்கள். இதைத்தான் நாமும் செய்கிறோம். சதா சர்வ காலம் அவன் நினைவோடே அல்லாது வேண்டும் பொழுது அவனை தேடுவதும் வேண்டாத போது அவனை மறப்பதுமாய் நம் வாழ்க்கை நடக்கிறது. தவறு செய்தாலும் நிருசிம்மன் நம்மோடே இருக்கிறான், அவன் பார்த்து கொள்வான் என எண்ணினால் எல்லாம் நல்லவையாய் நடக்கும். தப்பும் தவறும் கூட அவன் கம்மை கைப்பட்டால் தப்பிக்க வைக்கும் நம்மை. அவனை மறக்க நாம் வரும் கர்மாவின் விளைவுகளை தெளிவாய் சந்திக்க நேரும்.
இந்நாளை பொன்னாளாய் நினைத்து இன்று முதல் நன்மையோ கெடுதலோ அந்த லக்ஷ்மி நரசிம்மன் நம்மை இறுக பற்றி கொள்ள பிரார்த்திப்போம். அவன் திருவடி இறுக பற்றி கஷ்டமோ நஷ்டமோ வரும்பொழுது ஹே நாராயணா கோவிந்தா வாசுதேவா, ஹே ஹரி முகுந்தா மதுசூதனா, ஹே மாலோலா புண்டரிகாட்சா பாண்டுரங்கா கிருஷ்ணா தாமோதரா, ஹே லக்ஷ்மி நரசிம்மா, என்னை விட்டு அகலாது என்னோட இருந்து என்னை ரட்சித்து அருள் என வேண்டி கேட்டுக்கொள்வோம். என்னை தனியாய் விடாதே, நீயே என் பலம் என இருந்தால் மட்டுமே இதிலிருந்து மீள்வேன் என அடித்துச் சொல்வோம். ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. இந்த வாரம் முதலாவது கேரள நரசிம்ம திவ்ய கஷேத்திரம் செங்கரையில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மமூர்த்தி அம்பலம். 800 வருடங்கள் பழமையான கோவில். 29 மனை நம்பூதிரிகளால் பேணப்பட்டு வந்த அபூர்வ கோவில் இது. பெரும்பலசேரி செற்பு கிராம பஞ்சாயத்து திருச்சூர் சேவூர் கிராமத்தில் உள்ளது இந்த கோவில். பச்சை பசேல் என அமைந்த புல்வெளிகள் நெல்லுக்கு இடையே அமைந்த கோவில் இது. அடுத்ததாய் வரோடா ஒத்தப்பாலம் பாலக்காடு மாவட்டம் நரசிம்மர் கோவில். இது 1200 வருடங்கள் பழமையானது. இந்த கோவில் ஒரு நம்பூதிரி தனக்கு சந்ததி இல்லையே என குறை கொண்டு தவம் இருக்க பெருமாள் பிரத்யட்சமாய் காட்சி கொடுத்து சந்தான பிராப்தி அருள அவர் இங்கே லட்சுமி நரசிம்மர் கோவில் பிரதிஷ்டை செய்வதாய் கதை. இது சபலச்சேரி ரோடு வரோடா ஒத்தப்பாலத்தில் அமைந்துள்ளது. இப்பொழுது தேன் கொட்டும் லக்ஷ்மி சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம். நமஸ்தே விஸ்வகர்ப்பாய ஸ்ரீகர்ப்பாய சிதாலயே நமோ ஹிரண்யகர்ப்பாய ஹிரண்யகவசாய ச ஹிரண்யவர்ணதேகாய ஹிரண்யாக்ஷ விநாசினே ஹிரண்யகசிபூர்ஹந்திரே ஹிரண்ய நயனாய ச. அதில் சொல்கிறது, இந்த அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்டம் படைத்தவன் நீ, அழகை படைத்து வீரனான நீ, உன் எதிரிகளை துவம்சம் செய்யும் நிருசிம்மன் நீயே, ஆதி அந்தம் அனைத்தும் நீயே, அந்த பொன் கொண்ட கவசமணிந்த பரம்பொருள், தங்கமய சொர்ணமயமான நீ அந்த ஹிரண்யன் ஹிரண்யகசிபு இருவரையும் வதம் செய்தாய். அழகாய் தங்கமயமான நேத்திரங்கள் அமைந்த எங்கள் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.